Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. Hallelujah, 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 hallelujah. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா, அபிஷேகநாதரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, வற்றாத ஜீவநதியே உம்மை துதிக்கிறோம் அப்பா. நன்றி சொல்லி உம்மை துதிக்க, நன்றி சொல்லி உம்மை துதிக்க, நன்றி சொல்லி உம்மை துதிக்க. எங்களுக்கு கற்றுத் தாரும் ஐயா, எங்களை கரம் பிடித்து நடத்தும் ஐயா. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. கோடி கோடி நன்றி ராஜா, கோடி கோடி நன்றி அப்பா, கோடி கோடி நன்றி சுவாமி. சர்வ வல்லமையுள்ள தேவனே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, இயேசு மகாராஜாவே, இந்த நாளுக்காக நன்றியப்பா. உங்க தெய்வீக பிரசன்னம், உமது தெய்வீக பிரசன்னம் இந்த இடத்த எங்க மூடி இருக்கிற தயவுக்காக நன்றி சுவாமி. ஹalleluya, ஹalleluya. அப்பா, இறைச்செய்தியை வாஞ்சியோடு கேட்க கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரின் இதயத்திலும் நன்றி பலி தீபம் பற்றி எரியட்டும் சுவாமி. இரவும் பகலும் ஹalleluya, ஹalleluya. உம்மையே நன்றியோடு துதித்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்க, ஒவ்வொரு அடியும் நடக்கக்கூடிய கிருபையை அத்தனை பேருக்கும் தாங்க சுவாமி. தகுதி இல்லாத அந்த அடிமையை உமது திருமுன் தாழ்த்துகிறோம்ப்பா. இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். நீர் பேசும்பா, நீங்க பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நன்றியுள்ளவர்களாக இருங்கள் என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஒட்டுமொத்த உலகமுமே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இறுதியில் அச்சத்தில் உறைய வைத்தது கொரோனா என்கிற கொள்ளை நோய். லட்சக்கணக்கான மனிதர்கள் மடிந்து போனார்கள் இந்த கொள்ளை நோயினால். இரண்டாம் அலை, மூன்றாம் அலை என்று சுனாமியை போல வந்து மனித உயிர்களை கொத்து கொத்தாக வாரி சென்றது. வருடக்கணக்காக முடிவுக்கு வராத நாடுகளுக்கிடையே நடந்து கொண்டிருக்கிற யுத்தங்கள் ஒருபுறம் இருக்க, நிலநடுக்கம் என்றும் நிலச்சரிவு என்றும் மலைச்சரிவு என்றும் சூறாவளி புயல் என்றும் பெருவெள்ளம் என்றும் விபத்துக்கள் ஆபத்துக்கள் என்றும் தினம் தினம் மரண ஓலங்கள் நம் செவிகள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அப்படிதானங்க? ஹalleluya.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நீங்களும் நானும் உயிரோடு இருப்பது சொந்த வலுவினாலோ சுய பலத்தினாலோ வாழ்க்கை வசதியினாலோ செல்வத்தினாலேயோ பட்டத்தினாலேயோ பதவியினாலேயோ என்று நினைத்து ஒரு நாளும் ஏமாந்து போகாதீர்கள். இந்த நாளில் நாம் ஜீவனோடு உயிரோடு இருப்பது என் தேவன் நம்மீது கொண்ட பேரன்பு, என் இயேசு உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிற தானம் என்பதை உணர்ந்து நன்றியுள்ளவர்களாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாள் திடீரென்று வரும். அச்ச நடுக்கத்தோடு ஆயத்தமாகுங்கள். வானங்கள் பெரும் முழக்கத்துடன் மறைந்தொழியும். பஞ்ச பூதங்கள் வெந்துருகி போகும். மண்ணுலகம் அதில் உள்ள எல்லாமே இல்லாமல் போகும். ஆதலால் பரிசுத்தமுள்ள இறை பற்றுள்ள பரிசுத்தமான நடத்தையில் சிறந்து விளங்க உங்களையே அர்ப்பணியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுவதற்கும் நன்றியுள்ள வாழ்வு வாழ்வதற்கும் ஒரே ஒரு வழி. வழி என்றாலே யோவான் பதினான்கு ஆறின்படி வழியும் உண்மையும் வாழ்வுமான இயேசு மாத்திரமே. பிரியமானவர்களே, அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். பரிசுத்தமாக்கப்படுவீர்கள், பாதுகாக்கப்படுவீர்கள், பராமரிக்கப்படுவீர்கள், பாவத்திற்கு விலக்கி வாழ்வீர்கள், நன்றியுள்ளவர்களாகவும் இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றுக்காகவும் எப்பொழுதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்கிறார். கொலோசேயர் மூணு பதினேழும் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்கிறார் பரிசுத்த பவுல். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொண்டால் மாத்திரமே பரிசுத்தமாக்கப்படுவீர்கள். பரிசுத்தமானால் மாத்திரமே உங்கள் இதயத்திலிருந்து நன்றி பலி எழுப்ப முடியும். அப்போ நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட முதலில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். அவர் பரிசுத்தர், எல்லாம் வல்லவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் இனி வரவிருக்கின்றவருமாயிருக்கிறவர். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் இடைவிடாமல் இறை வார்த்தையை வாசித்து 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 தியானிக்கும் பொழுது நீங்கள் தூய்மையாக்கப்படுவீர்கள், தூய ஆவியால் நிரப்பப்படுவீர்கள். அப்பொழுது உங்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு, கசப்பு, எரிச்சல், கோபம், பொறாமை, சண்டை, சச்சரவு, குடிவெறி, கோபவெறி எல்லாமே ஓட்டம் எடுக்கும். பிரியமானவர்களே, இவை எல்லாமே உங்க இதயத்துக்குள் இருக்கும் பொழுது உங்களால் நன்றி சொல்லவே முடியாது. இவை எல்லாமே நீங்கள் இறைவார்த்தையை வாசித்து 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 தியானிக்கும் பொழுது நிறைவானவர் வருகிற போது அரைகுறையானது ஒழிந்து போகும். நீங்கள் நன்றியுள்ளவர்களாகவும் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, இறைவார்த்தை நீங்கள் தொடர்ந்து வாசித்து கொண்டே இருந்தால், இயேசு நாமம் சொல்லி ஒவ்வொரு நாளும் துதித்து கொண்டே இருந்தால், ஜெபித்து கொண்டே இருந்தால் நீங்கள் தூய்மையாக்கப்படுவீர்கள், தூய ஆவியால் நிரப்பப்படுவீர்கள், பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுவீர்கள். அதுக்கப்புறம் ஆட்கொண்டவரை ஆராதித்து துதிப்பீர்கள். ஆட்டோமேட்டிக்கா நீங்கள் நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா ஆறாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஏசாயா இறைவாக்கினர் பரலோக காட்சியை காண்கிறார். ஐயோ, தூய்மையற்ற உதடுகளை கொண்டவன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் மத்தியில வாழ்கிறவன் நான் என்று சொல்லி தன்னையே தாழ்த்தினார். படைகளின் ஆண்டவரை என் கண்கள் கண்டனவே என்று பயந்து நடுங்குகிறார். அப்பொழுது சேராபீன்கள் ஒருவர் ஓடி போய் நெருப்பை ஒரு குறட்டால் எடுத்து ஓடி வந்து அவரது உதட்டை தொட்டார். உன் குற்றப்பழி நீக்கப்பட்டன, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இறை வார்த்தையை இடைவிடாமல் தொடர்ந்து வாசித்து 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 தியானிக்கும் பொழுது இயேசு நாமம் சொல்லி உதடுகள் இயேசு இயேசு என்று சொல்லி அவர் பெயரை துதித்து உச்சரிக்கும் பொழுது, இயேசு நாமம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது நீங்கள் தூய்மையாக்கப்படுவது உறுதி. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் பெயராலும் நம் கடவுளின் தூய ஆவியாலும் கழுவப்பட்டு நீங்கள் தூயவர்களாக்கப்படுவீர்கள், பரிசுத்தமாக்கப்படுவீர்கள். தேவ சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்பவர்களாக மாறுவீர்கள், நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேய சமாரிய பகுதியில் வழியாக எருசலேமை நோக்கி போய்க் கொண்டிருந்த பொழுது ஒரு ஊருக்குள் வந்ததும் பத்து தொழு நோயாளர்கள் இயேசுவை எதிர்கொண்டு வந்து தூரத்திலே நின்று கொண்டு, இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி, எங்களுக்கு சுகத்தை தாரும் என்று சொல்லி உரக்க கத்தினார்கள்.
விடுதலை நாயகனும் மருத்துவர்க்கெல்லாம் மருத்துவருமான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பத்து பேருக்குமே சுகத்தை கொடுத்தார். பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். லூக்கா பதினேழாம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறு இறைவார்த்தைகளை வாசிக்க கேட்போம்.
அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நலமடைந்தவர்களில் ஒருவர் மாத்திரம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல திரும்பி வந்ததாகவும் உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே வந்து அவர் காலில் விழுந்து நன்றி செலுத்தினார் என்றும் வாசிக்கிறோம். இயேசு அவரை பார்த்து, மத்த ஒன்பது பேர் எங்கே, மத்த ஒன்பது பேர் எங்கே என்று ஏக்கத்தோடு கேட்கிறார். பிரியமானவர்களே, நம்ம சங்கீதக்காரர் தாவீது கூட என் உயிரே நீ ஆண்டவரை போற்றிடு என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தேவனை போற்றி புகழ்ந்தார். அதிலும் குறிப்பாக திருப்பாடல் நூத்தி மூன்று இரண்டாவது வசனத்திலே ஒரு ஆறு காரியங்களை குறித்து அவர் நன்றி செலுத்துகிறார். தொழுநோயாளிக்கு மாத்திரமல்ல, தாவீதுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் கூட சேர்த்து நாமும் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம் குற்றங்களை மன்னித்தாரே, நமது நோய்களை நீக்கினாரே, நமது உயிரை படுகுழி நின்று மீட்டாரே, நம்ம இரக்கத்தினாலும் பேர் அன்பினாலும் முடிசூட்டி நம்ம வாழ்நாள்களை நலன்களால் நிரப்பினாரே, கழுகை போல ஒவ்வொரு நாளும் பொலிவுற செய்து இது நாள் வரையிலும் வழி நடத்தினாரே. நன்றி சொல்லுங்க பிரியமானவர்களே. நமக்கு இருக்கக்கூடிய குறைகளை பெரிய பட்டியலிட்டு ஒவ்வொரு நாளும் குறை சொல்வதை விட்டுவிட்டு இதுவரை நடத்தினவருக்கு நன்றி செலுத்துங்கள், நன்றியுள்ளவர்களாக இருங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் குடும்ப தலைவராகவோ குடும்ப தலைவியாகவோ அல்லது பிள்ளைகளாகவோ பெற்றோர்களாகவோ ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ மருத்துவராகவோ ஒரு செவிலியராகவோ கை நிறைய சம்பாதிக்கும் ஒரு தொழில் அதிபராகவோ அல்லது படிக்கின்ற பிள்ளைகளாகவோ ஏதோ ஒரு காரியத்தில் இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்கள் வயதில் உள்ள எத்தனையோ பேர் இன்றைக்கு உயிரோடு இல்லை. உங்களை விட அதிகம் படித்தவர்களுக்கு இன்னும் வேலை கூட இல்லை. எங்கோ கிடந்த உங்களை அழைத்து வந்து நற்செய்தி பணியாளன் என்றும் இயேசுவின் நாமத்துக்கு பயன்படுகிற பாத்திரங்களாகவும் பிறருக்கு உதவி செய்கிற பொறுப்பிலும் அமர்த்தியிருக்கிறாரே. இது நாள் வரையிலும் வழிநடத்தி வந்த தேவாதி தேவனுக்கும் உங்களை சிறு பருவம் முதல் இது நாள் வரை பெற்று வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கிய உங்கள் பெற்றோருக்கும் எப்பொழுதும் உண்மையுள்ளவர்களாக இருங்கள், நன்றியுள்ளவர்களாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, மத்த ஒன்பது பேர் எங்கே என்று கேட்கிறார். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இறை ஊழியர்களே, பாரம்பரிய கிறிஸ்தவர்களே, நான் உருவாக்கிய இந்த மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்று சொல்லி உங்களை தாங்க கேட்கிறார். எங்கே இருக்கிறீங்க?
எங்க இருக்கிறீங்க? ஆடுகளை நல்லாயனாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வழி நடத்துங்கள். யாரை புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? யாருக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றியுள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் பிதாவின் முன்னறிவின்படி இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவும் அவரது இரத்தத்தால் தூய்மையாக்கப்படவும் கடவுளின் ஆவியால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களை அழைத்தவர் தூய்மையுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மையுள்ளவர்களாயிருங்கள், பரிசுத்தமாகுங்கள், நன்றியுள்ளவர்களாக இருங்கள். பிரியமான இல்லறத்தாரே, துறவரத்தாரே, பெற்றோர்களே, பிள்ளைகளே, யாராக இருந்தாலும் சரி, பிரியமானவர்களே, யாரும் பார்க்க கூடாது என்றும் யாருக்குமே தெரியக்கூடாது என்றும் எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீங்களோ அதை எல்லாவற்றையும் இன்றோடு நிறுத்துங்கள், வேரோடு பிடுங்கி எறியுங்கள். படைப்பு எதுவுமே கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற அச்ச நடுக்கத்தோடு மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு உள்ள உறவில் உறுதியாக இருங்கள், நிலையாய் நில்லுங்கள். இரவும் பகலும் இயேசு நாமம் சொல்லி அதிமிக வல்லமையோடு துதியுங்கள். நன்றியுள்ளவர்களாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஒன்னு தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் எப்பொழுதும் நன்றி செலுத்துங்கள். எப்பொழுதும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். பிரியமானவர்களே, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவர்கள் எல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. மாறாக என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே உள்ளே வர முடியும் என்று கூறுகிறார். தந்தையின் திருவுளம் எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாக இருப்பது. நீங்கள் எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாக இருக்க முதலில் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஆம், உங்கள் உடலையே உயிருள்ள பலியாக அர்ப்பணியுங்கள். இதுவே நீங்கள் செய்ய வேண்டிய உள்ளார்ந்த வழிபாடு. முற்றிலுமாய் நீங்கள் பரிசுத்தமாகுங்கள். அப்பொழுது எது உகந்தது எது நிறைவானது என்பது உங்களுக்கு தெளிவாய் தேர்ந்து தெரிய உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். பிரியமானவர்களே, பரிசுத்தமாகுங்கள். பக்தன் யோபுவை போல கடவுளிடமிருந்து நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் ஏன் தீமையை பெற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொல்லி எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கட்டளைகளை கடைபிடியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். இயேசு நாமம் சொல்லி வல்லமையோடு துதியுங்கள். உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். இன்னும் அதிகமாக இயேசுவின் பாதத்தில் உங்களையே தாழ்த்தி அர்ப்பணியுங்கள். பரிசுத்தமாகுங்கள். நன்றியுள்ளவர்களாக இருங்கள். அப்பொழுது நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, விண்ணிலும் மண்ணிலும் சகல அதிகாரமும் பெற்றிருக்கிற இயேசுவே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம்பா. எங்களை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் நோயிலிருந்தும் பேயிலிருந்தும் விடுவிக்க மனுக்குலத்திற்கு எங்களுக்காக இறங்கி வந்தவரே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம். இரவும் பகலும் உம்மையே துதித்து துதித்து நன்றி பலி எழுப்பக்கூடிய நல்ல இதயத்தை எங்களுக்கு தாரும். நன்றி பலி பீடம் கட்டுகிற பெத்தேலுக்கு வந்து யாக்கோபு நன்றி பலி செலுத்தது போல, பெராக்காவுக்கு வந்து யோசபாத் மன்னன் நன்றி பலி ஏறெடுத்தது போல, அப்பா உமக்கு உகந்த நன்றி பலி பீடம் கட்டுகிற பிள்ளைகளாக நன்றியுள்ளவர்களாக எங்க வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து அப்பா உம்மை வந்து சேரக்கூடிய கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.